Audio Jungle.
சமத்துவத்திற்கான குரல் கலையருவி சமூக ஊடக தொலைக்காட்சி.
Audio Jungle.
Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் ACM Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம். நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சர்கள். அனுரவே கடைசி ஜனாதிபதி. புதிய ஜனாதிபதி தொடர்பில் IMF வெளியிட்ட அறிவிப்பு. பொது தேர்தலில் இருந்து விடைபெறுகிறார் ரணில். அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். நாட்டின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கையின் 28வது பிரதமராவார். அவர் இலங்கையின் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண் பிரதமராவார். இதற்கு முன்னதாக உலகின் முதல் பெண் பிரதமரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க ஆகியோர் இலங்கையின் பிரதமராக பதவி வகித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள்: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, வலுசக்தி, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராகவும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில், கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பம், மகளிர், சிறுவர்கள் மற்றும் இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி, சுகாதார அமைச்சராகவும், விஜித ஹேரத் புத்த சாசனம், மத மற்றும் கலாசார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு, வெளிவிவகாரம், சுற்றாடல், வன ஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள், கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சராகவும் பதவியினை பொறுப்பேற்றார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் முன்னுரிமை நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை நீக்குவதே என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுனில் ஹந்துன்னெத்தி இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இலங்கை மக்கள் இன்று இந்த நாட்டின் கடைசி நிறைவேற்று ஜனாதிபதியை நியமித்துள்ளீர்கள். இனி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் இருக்க மாட்டார்கள்.
அதற்கு பொதுமக்களின் ஆதரவு தேவை என தெரிவித்துள்ளார். அத்தோடு அனுரவின் ஆட்சியில் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் வெகுவாக குறைக்கப்படும் எனவும் தெரிவித்த அவர், மக்களுக்கு தேவையில்லாதவை அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படாது என மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காலி முகத்திடலில் குவிந்த முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் தங்களது வாகனங்களை ஒப்படைத்துள்ளனர். அந்த வகையில் காலி முகத்திடலில் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரசாங்க வாகனங்கள் இவ்வாறு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புதிதாக தெரிவாகியுள்ள ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாணய நிதியம் கடன் உதவியுடன் தற்போது இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நாணய நிதியம் கடன் உதவியுடன் தற்போது இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் புதிய அரசாங்கத்துடன் பணியாற்ற தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மூன்றாவது மதிப்பாய்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி anurakumaradissanayake நாளை 25ஆம் திகதி புதன்கிழமை நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இந்த விசேட அறிவிப்பு நாளை இரவு 7:30 மணிக்கு அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்பட இருக்கின்றது. இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்து பதவி விலகிய ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார் எனவும் அதேவேளை தேசிய பட்டியலிலும் இடம்பெற மாட்டார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய விடயங்கள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கும் வகையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ஆலோசனை பாத்திரம் ஒன்றை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து இலங்கையின் முன்னோக்கி செல்லும் வழியை கலந்துரையாடுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.